மக்கள் பக்கம் யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய நாள் குறிப்புக்காக நான் உங்கள் விஜய். குரோதி வருடம் வைகாசி மாதம் 14ஆம் தேதி மே 27, 2024 திங்கள் கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1:30 முதல் 2:30 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் இரவு 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. பூராடம் நட்சத்திரம் காலை 10:36 வரை, அதன் பிறகு உத்திராடம் நட்சத்திரம். சித்த மரண யோகம், சந்திராஷ்டமம் நட்சத்திரம் கார்த்திகை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், லக்னம் ரிஷப லக்னம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள மக்கள் பக்கம் those info YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை பதிவு செய்யுங்கள். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் மற்றும் கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.